பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் இருபத்து நான்கு. உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுகிறதற்கான மூன்றாவது வழி என்ன என்று தியானிப்போம். சர்வவல்லபமுள்ள சர்வேஸ்வரனுடைய நீதியின்படியே எந்த பாவமும் பரிகாரமாக வேணும். பாவத்துக்குச் செய்யத்தகும் பரிகாரம் இருவகை உண்டு. அதாவது தவத்தினால் செய்யப்பட்ட பரிகாரமும் ஆக்கினையால் செய்யப்பட்ட பரிகாரமும் ஆகிய இவ்விருவகையாம். அதெப்படியெனில், மனுஷனானவன் மனந்திரும்பி தான் செய்த பாவத்துக்கு தவத்தை பண்ணினால் அந்த தவமே அவனுடைய பாவத்துக்கு பரிகாரமாகும். தன்னுடைய பாவத்துக்கு தவம் பண்ணாத பாவியானவன் நரகத்திலேயாவது உத்தரிக்கிற ஸ்தலத்திலேயாவது ஆக்கினைப்பட தீர்வையிடப்படுவான். இந்த ஆக்கினையே அவன் செய்த பாவத்துக்கு பரிகாரமாகும். தவமும் ஆக்கினையும் இணையாயிருக்கிறது என்று எண்ணத்தகும். அதெப்படியென்றால், ஆக்கினையாவும் வருத்தமுள்ளதாம் இருக்கிறது போலவே தவக்கிரியையும் வருத்தமாயிருக்கும். இந்த வருத்தத்தினாலேதான் பாவத்துக்கு பரிகாரம் உண்டாகிறது என்று சாஸ்திரிகள் சொல்கிறார்கள். அதனால் பாவியானவன் தனக்கு வரப்போகும் ஆக்கினையை தவத்தினால் விலக்குவான் என்று அநேக முறை வேத புத்தகங்களிலே எழுதியிருக்கிறது. அப்படியே முற்காலத்தில் மகா பாவிகளாயிருந்த நினிவே என்ற பட்டணத்தார் தங்களுடைய பட்டணத்துக்கு வரவிருந்த சர்வ சங்காரத்தை தாங்கள் செய்த தவத்தினால் விலக்கினார்கள். அதனால்தான் நமது ஆண்டவரான சேசு கிறிஸ்துநாதர் கூடியிருந்த ஜனங்களை நோக்கி, நீங்கள் செய்த பாவங்களுக்கு தபசு செய்யாவிட்டால் எல்லோரும் கெட்டுப்போவீர்கள் என்பார். உயிரோடு இருக்கும்போதே தவம் செய்ய வேணுமே தவிர செத்த பிற்பாடு தவத்துக்கு காலமில்லை. செத்த பிறகு ஆக்கினை மாத்திரமே இருக்கும். தவத்தால் பாவத்துக்கு பரிகாரம் பண்ணுவது எளிது. ஆக்கினையினால் செய்யும் பரிகாரமோ மிகவும் வருத்தக்கூடியதாகும். இது இப்படி இருக்கிறபடியினாலே உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் ஆக்கினைப்பட்டுதான் தங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரம் பண்ணுவர். ஆயினும் உயிரோடு இருக்கும் மனுஷர் தவக்கிரியைகளை செய்து அத்தவத்தால் உண்டாகும் பரிகாரத்தை உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு மனம் பொருந்தி ஒப்புக் கொடுத்தால் அந்த பரிகாரம் அந்த ஆத்துமாக்களுக்கு உதவும் என்கிறதற்கு சந்தேகமே இல்லை. அதனாலே உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் படுகிற தண்டனைகளை நம்முடைய தவத்தால் குறைக்கலாம், முடிய பண்ணலாம். ஆகையினாலே உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் மேலில் பக்தியுள்ளவர்கள் அந்த ஆத்துமாக்களுக்காக நானாவித தவக்கிரியைகளை பண்ணுவார்கள். கிறிஸ்துவர்களே, உங்களுடையவர்களின் ஆத்துமாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து சீக்கிரமாய் மீட்டிரட்சிக்கப்பட்டு மோட்சத்துக்கு போக வேணுமென்று நீங்கள் விரும்பினால் அவர்களுக்காக தவம் பண்ணுங்கள்.
தவம் என்கிற பெயரை கேட்டவுடனே அநேகம் பேர்கள் அது பெரிய வருத்தம் என்றும் பெரிய ரிஷிகளுக்கும் சந்நியாசிமார்களுக்கும் மாத்திரமே செல்லும் காரியம் என்றும் பயந்து பின்வாங்குகிறார்கள். தவத்தை பற்றி உண்டாகும் இந்த அச்சமானது பசாசினாலே வருகிறதொழிய மற்றபடியல்ல. அதெப்படி என்றால், நல்ல மனதும் நல்ல கருத்தும் இருக்குமேயாகில் வெகு எளிதாய் தவம் பண்ணலாம். அதாவது தவக்கிரியைகள் பலவும் உண்டு. இவைகளெல்லாம் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயமாக ஒப்புக் கொடுக்கலாம் என்பது நிச்சயம்.
முதலாவது, பசாசினுடைய சோதனைகளை விலக்கி பாவம் செய்யாதபடிக்கு படுகிற பிரயாசமும் புண்ணிய நெறியில் உறுதியாய் நடக்கத்தக்கதாக படுகிற வருத்தமும் நல்ல தவக்கிரியைக்கு இணையாயிருக்கிறபடியினாலே இவையெல்லாம் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு ஒப்பு கொடுக்கலாம். இரண்டாவது, திருச்சபை கற்பிக்கிற கடன் சுத்த போசனமும் கடன் ஒரு சந்தியும் இவை முதலான கடமையான காரியங்கள் மெய்யான தவக்கிரியைகளாயிருப்பதால் இவை யாவற்றையும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு ஒப்பு கொடுத்தால் அவர்களுக்கு உதவும் என்பதற்கு சந்தேகமில்லை. மூன்றாவது, இவ்வுலகத்தில் சஞ்சரிக்கிற மனுஷனுக்கு இடைவிடாமல் பல துன்பங்களும் கஷ்டங்களும் வருகிறதென்பது எல்லோருக்கும் தெரிந்த காரியமல்லவா? சரீரத்தை உபாதிக்கும் வியாதிகளுக்கும் நோக்காடுகளுக்கும் கணக்கில்லாததினாலே இந்த சரீரம் எப்போதும் நொந்து வருத்தப்படும் என்பதற்கு சந்தேகமில்லை. மனசிலே வருகிற அச்சம் பயமும் கஷ்ட துயரமும் கிலேசு கவலையும் மனுஷனை இடைவிடாமல் வருத்தப்படுத்தும். புத்தியிலே உண்டாகும் இருள் அந்தகாரமும் அறியாமை சந்தேகமும் தங்களுக்குள்ளே ஒவ்வாத யோசனைகளும் எத்தனையென்று சொல்லுவாரில்லை. ஆத்துமத்தில் கிளம்பும் பற்பல தந்திரங்களையும் தகாத விசாரங்களையும் ஏற்காத சோதனைகளையும் அறியாதவருண்டோ? புறத்து மனுஷியரால் வருகிற விரோதங்களும் விக்னங்களும் பிராது வியாச்சியங்களும் போர் சண்டைகளும் அவதூறுகளும் ஆவலாதிகளும் துரோகங்களும் மனுஷனை மிகவும் காற்று பனி குளிர் மழையினாலும் பஞ்சம் முதலான பொல்லாப்புக்களினாலும் யாவருக்கும் வருகிற துன்பம் எத்தனை என்று சொல்லி முடியாது. இவையெல்லாம் மகா வருத்தமுள்ளதாகையால் இவைகளை பொறுமையோடு சகித்தால் உத்தம தவ கிரியைகளைப் போலே மனுஷனுடைய பாவ பரிகாரத்துக்கு உதவும். இவைகளை எல்லாம் உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்துக்கு ஒப்பு கொடுத்தால் அதனாலே அவர்களுடைய உத்தரிப்பு குறைவதுமன்றியே வெகு சீக்கிரமாய் முடியும் என்பது பெரிய நம்பிக்கைதான். ஆயினும் எத்தனையோ பேர் இவை எல்லாவற்றையும் பொறுமையின்றி நல்ல கருத்தின்றி முறையிட்டு முறுமுறுத்து அனுபவித்துக் கொண்டு வருவதால் யாதொரு பிரயோஜனமும் பலனும் அடையாமல் போகிறார்கள். உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவ சகாயம் பண்ணுவதற்கு ஏற்ற அவ்வளவு நல்ல உபாயத்தை இத்தகையோர் விட்டுவிடுகிறபடியினாலே அந்த ஆத்துமாக்களுக்கு யாதொரு ஆறுதலும் வருகிறதில்லை.
தம்பிமார்களே, நீங்கள் அப்படி அசட்டையாய் இருக்க வேண்டாம். உங்களுக்கும் ஆத்துமாக்களுக்கும் பலனை அடைய இதுவே வருத்தமில்லாத வழி என்று அறிந்து பொறுமையோடும் தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படிதலோடும் இவைகள் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு சர்வேசுரனுக்கு ஒப்பு கொடுத்து வருவீர்களாக. நான்காவது, ஒவ்வொருவன் மனம் பொருந்தி செய்யும் நற்கிரியையும் உண்டு. அதாவது ஒரு சந்தி சுத்த போசனமும் முள்ளொட்டியானம் கசையும் விழித்து ஜெபித்தலும் இது முதலான வருத்தமுள்ள முயற்சிகளுமே. இப்பேற்பட்ட தவக்கிரியைகளை தபோதனரும் குருக்களும் சந்நியாசிகளும் கன்னியாஸ்திரிகளும் மாத்திரமே அனுசரித்துக் கொண்டு வருகிறார்கள் என்று நினைக்க வேண்டாம். இவ்வுலகத்து பல தொழிலை செய்கிறவர்களும் பல உத்தியோகங்களை செய்கிறவர்களும் உயர்ந்த கோத்திரத்திலே பிறந்தவர்களும் சேவகர் படைத்தலைவர்களும் பிரபுக்கள் ராஜாக்களும் மெல்லிய பெண் பிள்ளைகள் அநேகரும் மேற்கொண்ட தவக்கிரியைகளை அனுசரித்துக் கொண்டு வருகிறார்கள் என்பது நிச்சயம். இந்த தவக்கிரியைகளினால் அநேக ஞான பிரயோஜனம் வருகிறது என்பதற்கு சந்தேகமில்லை. இவைகளால் பசாசினுடைய சோதனைகளை எளிதாய் ஜெயிக்கலாம், தன் துர்க்குணங்களை அடக்கிக் கொள்ளலாம், தேவ வரங்களை அடையலாம், தன் பாவங்களுக்கு பரிகாரம் செய்யலாம், மோட்சத்திலே அதிக பரிசு பெறலாம். மீண்டும் இத்தகைய தவக்கிரியைகளை உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு ஒப்பு கொடுத்தால் அந்த ஆத்துமாக்களுக்கு எவ்வளவு உதவி சகாயம் உண்டாகும் என்று சொல்லத்தகும் தன்மை அல்ல. கிறிஸ்துவர்களே, இவ்வளவு தவக்கிரியையெல்லாம் அனுசரிக்கிறது உங்களால் கூடாத காரியம் என்பது மெய்தான். ஆனாலும் இவைகளில் சிலதுகளையாவது தெரிந்து செய்தால் அதனாலே சாவீர்கள் என்று நினைக்காதேயுங்கள். எத்தனையோ பெரிய தபோதனர் கடினமான தவமெல்லாம் செய்து எண்பதாம் தொன்னூறாம் நூறாம் நூற்றி இருபதாம் வயதிலேதான் செத்தார்கள். சிறு பிள்ளைகளும் மெல்லிய பெண் பிள்ளைகளும் அனுசரித்துக் கொண்டு வருகிறதை பெரிய ஆண் பிள்ளைகளாயிருக்கிற நாங்கள் அனுசரியாதிருப்போமா என்று அர்ஸ் அகஸ்டின் சொல்லியிருக்கிறார். ஆகையால் தம்பிமார்களே, பிரயாசமின்றி வருத்தமின்றி ஒருத்தலின்றி மோட்சத்துக்கு போவாரில்லை என்று அறிந்து எப்படியாகிலும் தபசு செய்ய வேணும் என்று அறியக்கிடவீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லய ஜெபம். அர்ச்சிஷ்ட மரியாயின் மதுரமான இருதயமே, எனக்கு ஆதரவாயிரும். ஜெபிப்போமாக. சர்வ கிருபையுடைத்தான சர்வேசுரா, தேவரீருடைய பிரதாபமுள்ள சமூகத்திலே நாங்கள் பொழியும் தாழ்மையுள்ள ஜெபங்களை கிருபா கடாட்சமாய் பார்த்து அழுகிறவர்களுக்கு தேற்றத்தையும், வருத்தப்படுகிறவர்களுக்கு ஆறுதலையும், கஸ்திப்படுகிறவர்களுக்கு சந்தோஷத்தையும், சாகிறவர்களுக்கு நன்மரணத்தையும், உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு நித்திய இளைப்பாற்றியையும் கட்டளையிட வேணுமென்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்கிறோம் சுவாமி. ஆமென். இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து ஒரு தவக்கிரியையை செய்கிறது.
இன்றைய தியானத்திற்கான புதுமை. ஹங்கேரிய ராஜாவின் மகளான அர்ச்சிஸ்த எலிசபெத் அம்மாள் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் வெகு பக்தியாயிருந்ததுமல்லாமல் மருத்தவர்களுடைய பிரேதங்களை நல்லடக்கம் பண்ணுவிப்பாள். இராஜா மகளாயிருந்தாலும் எளியவர்களுடைய பிரேதங்களுக்கு அவளே அநேக முறை செய்ய வேண்டியவைகளை தம்முடைய கையினாலேயே செய்வாள். அவர்களுக்கு மரியாதை காண்பிக்கத்தக்கதாக தானும் கல்லறைக்கு போவாள். அவர்களுடைய ஆத்துமத்துக்காக மகா பக்தியோடு வேண்டுவாள். ஹங்கேரிய ராணியான அவள் தாயானவள் இறந்த பிற்பாடு அர்ச்சிஸ்த எலிசபெத் அம்மாள் அவளுடைய ஆத்துமத்தை குறித்து இரவும் பகலும் வேண்டிக் கொள்ளுவதுமல்லாமல் ஏராளமாய் பிச்சை தர்மம் கொடுத்து தினம்தோறும் கடின தவக்கிரியைகளை செய்து வந்தாள். அவள் இதெல்லாவற்றையும் செய்தாலும் வெகு நாளைக்கு பிற்பாடு அவளுடைய தாயானவள் வெகு துயரமுகத்தோடும் பொறுக்கப்படாத வேதனைப்படுகிற பிரகாரத்தோடும் அவளுக்கு தரிசனையாகி அவள் அண்டையில் முழந்தாளிட்டு பெருமூச்சு விட்டு சொன்னதாவது: என் பிரியமுள்ள மகளே, உன்னுடைய தாய் நான் தானே. நான் அனுபவிக்கிற வேதனை சகிக்கப்படாத வேதனையாகையால் என் பேரில் இரக்கமாயிரும். எனக்காக இடைவிடாமல் தேவ கிருபையை நீ மன்றாட வேண்டுமென்று உன்னிடத்தில் கேட்க வந்தேன். உன்னை பெற்று வளர்க்க நான் பட்ட பிரயாசங்களை நினைத்து அகோரமாய் என்னை சுட்டெரிக்கும் இந்த நெருப்பிலிருந்து என்னை மீட்கப் பிரயாசைப்படு என் மகளே. உன் அண்டையில் சாஷ்டாங்கமாய் விழுந்திருக்கிற உன்னுடைய தாயாகிய என் பேரில் இரக்கமாயிரும் என்று சொல்லி மறைந்து போனாள். அர்ச்சிஸ்த எலிசபெத் அம்மாளோவென்றால் மனமிளகி வெகுவாய் துக்கித்து முன்னிலும் அதிக ஜெபமும் அதிக தர்மமும் அதிக தவக்கிரியையும் செய்து கொண்டு வந்தாள். உத்தரிக்கிற ஸ்தலத்து நெருப்பில் அகோரமாய் வருத்தப்படுகிற தமது தாயாரின் சாயல் தன்னண்டையிலே எப்போதும் இருக்கிறார் போல கண்டு யாதொரு இளைப்பாற்றியுமின்றி நித்திரையுமின்றி இரவும் பகலும் ஜெபங்களைப் பொழிந்து வெகுதவம் பண்ணிக் கொண்டிருந்தாள். அப்படியே அநேக நாள் செய்த பிற்பாடு தாயானவள் அவளுக்கு காணப்பட்டு தன் வேதனை முடிந்து தான் மோட்சத்துக்குப் போகிறதாக அவளுக்கு நன்றி அறிதலுடன் அறிவித்து மகா சந்தோஷ பிரதாத்தோடு பேரின்ப வீட்டுக்குப் போனாள். கிறிஸ்தவர்களே, இந்த புதுமையை நினைத்து நீங்களும் இறந்து போன உங்களுடைய தாய் தகப்பனை குறித்து ஜெபதபம் தர்மம் முதலான நற்கிரியைகளை இடைவிடாமல் ஒப்புக் கொடுக்க வேணுமென்று அறியக்கடவீர்களாக. மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம்.
ஒன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
இரண்டு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
மூன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நான்கு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
ஐந்து. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக.
உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு ரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு ஐந்து முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை ஐந்து முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.